சார், இப்ப வந்து கரூர் விவகாரம் தொடர்பாக முழு உண்மையும் வந்து வெளிக்கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு.
ஆமாம், உண்மைதான். முதலமைச்சர் பொறுப்பாக தான் போன சனிக்கிழமையிலிருந்து அவர் செயல்பட்டு வருவதாக தான் தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும், காவல்துறை சரியாகத்தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நினைக்கிறேன். முதலமைச்சருக்கு ஒன்றும் யாரையும் கைது செய்து விட வேண்டும் என்கிற நோக்கம் இருப்பதாக டே ஒன்லேருந்து தெரியுது. அன்னைக்குமே நீங்கள் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் கேட்டப்போ கூட நாங்கள் அந்த ஆணையத்தோடைய அறிக்கை வந்த பிறகு தான் நாங்கள் மற்ற இதெல்லாம் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. 41 உயிர்கள் அநியாயமாக உயிர் துறந்திருக்கிற நேரத்தில் எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் கைதுகள் செய்ய வேண்டிய அவசியமும் அரசாங்கத்துக்கு இருக்குது. இது ஏதோ நான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு இல்லை, நடக்கிறதா நான் உங்களுக்கு தெரியும். நியூட்ரலாக நம்ம பார்க்குறப்ப, ஒரு குடிமகனாக பார்க்குறப்ப எல்லாம் சரியாக தான் நடக்குது. இதில் தவெக ஒன்றும் திட்டமிட்டு இது செய்யலை. இது வந்து ஒரு விபத்து தான். அவர்கள் வந்து கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். ஆர்வத்தில் அந்த நிர்வாகிகள் அவர்கள் தலைவர் வரும் பொழுது நிறைய கூட்டத்தை காட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அனுபவம் குறைவுனால அவங்களுக்கு அவ்வளோ தொண்டர்கள் வந்திருக்கின்ற இடத்துல அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளை, இப்போ நம்மளாம் கூட்டம் போட்டோம்னா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சா வெயில் நேரமாக இருந்தால் கூட அவர்களுக்கெல்லாம் குடிக்க தண்ணீர் பிஸ்கட்லாம் கொடுப்போம், எல்லா கட்சிகளும் செய்வாங்க. அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அது கூட அவங்க வேணுக்குன்னு செய்யலைன்னு நம்ம சொல்லலை. அதற்கு திரு விஜய் அவர்கள் அதில் அந்த விபத்தை பார்த்தது மிகவும் மனது உடைந்து போயிருப்பார். இது எல்லோருக்கும் உள்ளதுதான். அது அவங்க முதல்வர் அவர்கள் சொன்னது போல எந்த தலைவருமே அவங்க கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ இறப்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள் என்று அவர் யதார்த்தமாகவும் சொல்லியிருக்கார். ஆனா நான் நினைக்கிறேன் திரு விஜய் அவர்கள் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருந்தால் நேற்று நீதிமன்றம் கூட அவர் மீது அவ்வளவு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கார். தார்மீக பொறுப்பேற்றிருந்தால் ஒருவேளை அது வந்து பழி நம்ம மீது வந்து விடுமோன்னு அவருடைய ஆலோசகர்களோ இல்லை வழக்கறிஞர்களோ சொன்னதுனால அவர் அப்படி பேசியிருப்பாரோ அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது யாரையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணி சொல்லலை. அதில் தார்மீக பொறுப்பு தவெகவுக்கு தான் இருக்கு. அவர்கள் ஒன்றும் திட்டமிட்டு எந்த முயற்சியும் செய்யவில்லை என்றாலும் தார்மீக பொறுப்பை தவெக ஏற்றிருந்தால், அதன் தலைவர் ஏற்றிருந்தால், இவ்வளவு தூரம் நீதிமன்றத்தில் போய் உயர்மன்ற நீதி அரசர் கூட இவ்வளவு வருத்தம் தெரிவித்திருக்கின்ற அளவுக்கு, கண்டனம் தெரிவித்திருக்கிற அளவுக்கு சென்றிருக்காது. இருந்தாலும் நடந்தது எல்லாம் நடந்துட்டு. இதுல என்ன ஒண்ணுன்னா, நிறைய தலைவர்கள் இதுல நண்பர் சீமான்லாம் எதுலையுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் கூட அதுல எல்லாம் ரொம்ப சரியாக பேசினார் முதல் நாள்ல இருந்து இன்று வரை அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் சரியாகத்தான் இருக்கு. ஆனா வழக்கம் போல அண்ணன் பழனிசாமி அந்த பதவி வெறியில 4.5 ஆண்டு முதலமைச்சராக இருந்து மக்கள் வரி பணத்தை எல்லாம் ருசித்தவர்கள் அந்த ருசி கண்ட பூனை மாதிரி எப்படியாவது பதவிக்கு வந்து விட வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும், பதவி ஆசையெல்லாம் தாண்டி பதவி வெறியில அவர் பேசுவதும், அவர் என்னமோ ஆட்சியாளர்கள் தான் இதற்கு காரணம், ஆளுங்கட்சி தான் காரணம், இதில் சதி இருப்பது போல அவர் எடுத்துக்கொண்டு ஆடு நினைவுன்னு ஓனாய் அழுகிறது போல தவெகவிற்காக அவர் வக்கீலை போல வாதமிட்டு இருக்காரு. நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்க, வீடு பத்திக்கிட்டு எறிகிறப்ப சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி அவர் கூட்டணி கணக்கை எல்லாம் அந்த நேரத்துல இன்னும் அவங்க போன சனிக்கிழமை நேரம் அந்த 41 பேரும் நம்மை போல் நன்றாக உயிரோடு இருந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அதையெல்லாம் கூட அவர் பொருட்படுத்தாமல் அவர் வழக்கம் போல அவருடைய நடவடிக்கை அநாகரிகமாக இருக்கிறது. கூட்டணி கணக்குகளை பேசி இது கூட்டணி பேசுகிற நேரமா? திரு விஜய் அவர்கள் கூட்டணி பற்றி பேசக்கூடிய மனநிலையில் இருப்பாரா? நான் கூட ஊடகங்கள் எல்லாம் பார்க்குற சில செய்தியெல்லாம் வந்து கூட்டணி சம்மந்தமாக பேசுறாங்கன்னு. நிச்சயம் யாருமே இந்த நேரத்துல இத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள், இன்னும் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் கூட்டணி பற்றி பேசுவதெல்லாம் எந்த ஒரு மனிதருக்குமே இருக்காது, எந்த ஒரு தலைவருக்கும் இருக்காது. ஆனா பழனிசாமி அவர்கள் ஒரு ஊரா போய் கூறதை பார்த்தா அவரை கூட்டணி வர வேண்டும் என்று நினைப்பை தவிரல, எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு பழனிசாமி தலைகீழ நின்னாலும் இந்த முறை அவரை வீழ்த்தாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது. தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தொண்டர்கள் அவருடைய அந்த ஓநாய் வேஷத்தை பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. ஏன்னா துரோகத்திற்கே பெயர் பெற்றவர் இன்றைக்கு அவர் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வேரத்துல 13 பேரை துப்பாக்கியால குருவியை சுடுறது போல சுட்டு மரணமடைந்த சமயத்துல இவர் அங்கு செல்லவில்லை. ரொம்ப நாள் கழிச்சு பயந்து கொண்டு காவல்துறை கையில இருந்தாலும் பயந்து பயந்து போனாரு. அன்றைக்கு சேலத்தில் இருந்தவர் நான் தொலைக்காட்சியில பார்த்து தெரிந்து கொண்டேங்கிறார். ஆனா இந்த விஷயத்துல முதலமைச்சர் பார்த்த உடனே உடனே சென்று விட்டார். இன்றைக்கு கூட நான் அதை அரசியலாக பேச விரும்பவில்லை. ஆனால் சில கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்திலே அரசியலாக்குவதும், அந்த குடும்பங்கள்லாம் தொலைக்காட்சிகளையோ அந்த செய்திகளை பத்திரிகைகளை படித்தா எவ்வளவு வருத்தப்படுவார்கள். நமது வீட்டில் சாவில இளவு இருந்திருக்கு, இவங்க நம்மளை வைத்து அரசியல் செய்கிறார்களே என்று எண்ணுகிற அளவுக்கு மிகவும் மோசமான நிலையில சில தலைவர்கள் பேசுவதும், இதுல என்ன சதி இருந்துட முடியும்? இது ஒரு விபத்து, இதுல திட்டமிட்ட சதியோ ஏதோ இருக்காது. அது ஒரு கூட்டுறாங்க, நெரிசல் அதிகமாகுது. அந்த நெரிசல்ல நிறைய பேருக்கு தண்ணீர் இல்லாததுனால அவர் மூர்ச்சை ஆகிறார்கள், அதில் மிதிப்படுறாங்க. இதான் நடக்குது, பார்க்குறோம் நம்ம. இதை கடந்த ஒரு வாரமாக இதை வைத்துக்கொண்டு எவ்வளவோ அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் உச்சத்தில் போய் பழனிசாமி கூட்டணிக்காக போய் ஒரு ஊரா போய் அவர் எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில ஆளுங்கட்சியை சாட்டுறது வேற. ஆனா அவர் என்னமோ அது ஆளுங்கட்சி தான் காரணம் என்று சொல்கின்ற அளவுக்கு அவர் செல்வது உண்மையிலேயே ஒரு தரம் தாழ்ந்த அரசியலாகத்தான் தெரியும்.
இந்த மத்திய அரசு இந்த குழு ஒண்ணு அமைச்சிருக்காங்க.
மத்திய அரசின் செயல்பாடு.
அதாவது மணிப்பூர் கலவரத்துக்கெல்லாம் ஒரு குழு அனுப்பாம இப்ப இந்த 41 பேர் இறந்தவொடனே உடனடியா நிர்மலா சீதாராமன், இந்த இவங்கெல்லாம் இந்த நடிகை ஹேமா மாலினி எல்லாம் வந்து ஒரு குழு ஒன்று அனுப்பி இது பண்ணாங்க.
இல்ல நிதி அமைச்சரும் அவர் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பி தான் வந்தாங்க.
சரியான
அவர்கள் வந்து விட்டு ஒன்றும் அவர்கள் அதில் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் வந்து ஒன்றும் எந்த ஒரு மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள்.
அவசரம்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு வந்ததுதான் உண்மையிலேயே பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. தூத்துக்குடி சம்பவத்தப்ப இதை மாதிரி எந்த குழுவும் வரல, கரெக்டா? தூத்துக்குடி சம்பவத்தப்ப எந்த குழுவுமே வரல. அங்கே 13 பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளோ பெரிய கலவரங்கள் ஏற்படுத்தி அங்கே அவங்க 13 பேர் உயிர்களை காக்கை குருவி சுட்டு மாதிரி சுட்டு போட்டப்ப ஒன்றும் இந்த குழுவெல்லாம் வரல. ஆனால் அந்த குழுவில் வந்தவர்கள் பேசியது பழனிசாமிக்கு இணையாக இருந்தது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. அதில் வந்தவர்களே கும்பமேளாவில் மரணங்கள் போது என்ன கருத்து சொன்னார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். இப்போ ஒன்றும் ஊடகங்கள் பத்திரிகைகள் மூலம் எல்லா செய்திகளும் உலகத்தில் எங்கே எது நடந்தாலும் உடனே பட்டி தொட்டியெல்லாம் சென்றடையுது. அதனால தயவு செய்து இந்த கொடிய துயரத்தை மரணத்தை அரசியலாக்காமல் இது போன்ற கொடுமையான சம்பவங்கள் ஓர் உயிர் கூட நமது அரசியல் கட்சிகள் சார்பாக கூட்டங்களோ மாநாடுகளோ ஊர்வலங்களோ கண்டன ஆர்ப்பாட்டங்களோ நடைபெறும் போது ஏற்படாமல் கட்சிகளும் சரி காவல்துறையும் இதை வருங்காலத்தில் கையாள வேண்டும். அது